அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, வணக்கம். கன்னி ராசியினருக்கு மாசி மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவான் கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்யும் காலம் மாசி மாதம். சூரியனும் சனியும் ஒன்றிணைவர். இருவருமே பகைபற்ற கிரகங்கள். ஒன்றிணைவதால் சில நன்மையும் சில தீமையும் கலந்துதான் தங்களுக்கு வரும். முறைப்படி கன்னி ராசியினருக்கு சூரிய பகவான் விரயத்துக்கு உரியவர். ஆகவே ஒரு பக்கம் வரவு, ஒரு பக்கம் செலவு வரலாம். விரயாதிபதி சேர்வதால் ரோக நிவர்த்திக்காக பரிகாரம் செய்வது நல்லது. உடல் நோய்க்காக பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். சிலருக்கு ரண சிகிச்சை செய்ய வேண்டிய நிலை உருவாகலாம். தொழில் போட்டிகள் அதிகரிக்கலாம். எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். எதை செய்தாலும் திட்டமிட்டு செய்ய வேண்டும். நன்மை செய்தால் கூட பிறருக்கு தீமையாக தெரியலாம். பங்கு சந்தையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு மிகுந்த கவனம் தேவை. ஷேர் மார்க்கெட்டில் மிகுந்த கவனம் தேவை. அடுத்து இந்த நேரத்தில் செவ்வாய் பகவான் மாசி ஒன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தியாகிறார். உங்கள் ராசிக்கு மூன்று எட்டாம் இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் வக்கர நிவர்த்தியாகிறார். சகோதர சச்சரவுகள் அகலும். உங்களை சார்ந்திருந்தவர்களுக்கு ஏற்பட்ட வாக்குவாதங்கள் நல்ல முடிவு வரும். சென்ற மாதம் ஏற்பட்ட இழப்புகளை தாங்கள் ஈடு செய்வீர்கள். என்றைக்கோ வாங்கி போட்ட இடத்தை நல்ல விலைக்கு விற்கலாம். அடுத்து பெற்றோர் வழி பிரச்சனைகள் சுமூகமாக முடிய முன்னோர் சொத்துக்களில் முறையான பங்கீடுகள் கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு தற்போது மகிழ்ச்சியான நிலைமை உண்டாகும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்கலாம். அடுத்து மாசி மாதம் பதினான்காம் தேதி புதன் மீன ராசியில் நீச்சம் அடைகிறார். அவர் கேந்திராதிபதி தோஷம் யோகம் நீச்சம் பெற வேண்டும். அந்த அடிப்படையில் இப்பொழுது எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் வரப்போகின்றன. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். மருத்துவ செலவுகள் உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு அதிகார பதவிகள் கிடைக்கலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை கூறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். கலைஞர்களுக்கு போட்டிகளில் நல்லபடியாக வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு பிரச்சனைகள் நீங்க பிரபலஸ்தர்கள் பெண்ணலியாக இருப்பர். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். இந்த நேரத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை உண்டாகிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கும், அதாவது சுகஸ்தானத்திற்கும் கலஸ்தரஸ்தானத்திற்கும் உரியவர் குரு பகவான். இரண்டு ஒன்பது இரண்டுக்கு அதிபதியானவர் சுக்கிரனோடு பரிவர்த்தனை பெறுவதால் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்துவீர். பயணங்கள் பலன் தருவதாக அமையும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். தன லாபாதிபதியாக சுக்கிரன் தன வரவு வருவதற்கு வழிகாட்டுவார். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். தொலை தூரத்திலிருந்து நல்ல அழைப்புகள், சந்தோஷமான செய்திகள் வரும். நிலையான வருமானத்திற்கு, வேலைவாய்ப்புக்கு ஆன தகவல்கள் வந்து சேரும். ஆகவே கன்னி ராசியினர் ஆன்மீகத்தில் தாராளமாக மனதை ஈடுபடுத்தலாம். முடிந்தால் சென்னை ஆதம்பாக்கம் ஆண்டாள் நகரில் உள்ள மாதா ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மனை சென்று வழிபடுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.